السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وحفل لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. قال نبينا صلى الله عليه وسلم: رضا الرب في رضا الوالد وسخط الرب في سخط الوالد. وقال نبينا صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام أمهاتكم، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த இல்லாமல் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழளித்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் அண்ணலும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உலகத்தில் உண்டான முஸ்லிமான அன்பன் நலின் மீதும், குறிப்பாக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்ஆ தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பேர் அபகாரமும் பேரருளும் நற்கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதில் எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் சஃபருல் முசஃபர் என்று சொல்லக்கூடிய வெற்றிக்குரிய மாதமான சஃபருடைய மாதத்தின் இரண்டாவது ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். எந்த நோக்கத்துக்காக நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோமோ, எந்தென்ன பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கின்றோமோ செய்கின்றோமோ, நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அனைத்தையும் நம்முடைய துவாக்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டு நாளை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய ஷஃபாத்தை பெற்றவர்களாக, அவருடைய திருப்பொருத்தத்தையும் பெற்றவர்களாக நாம் அனைவரும் உலக முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் சொர்க்கத்தில் இன்னும் சொல்லக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்றிணைக்க செய்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே நாம் வாழக்கூடிய காலகட்டங்களிலே அவனிடம் பல துவாக்களை கேட்கச் சொல்லி கட்டளையிட்டிருக்கின்றான். குர்ஆன் ஷெரீஃபிலே கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் அதிகமான நாற்பது முதல் ஐம்பது வரை ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துவாக்கள் இருக்குகின்றன. அந்த துவாக்களை நாம் ஒவ்வொன்றாக மனனம் செய்யக்கூடிய அளவிற்கு ரப்புல் ஆலமீன் இலகுவாக ஆக்கி தந்திருக்கின்றான். அதில் ஒன்றுதான் நாம் அடிக்கடி தொழுகையிலும் சரி மற்ற எல்லா நேரங்களிலும் ஓதக்கூடிய ஒரு துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா என்ற ஒரு துவா. அதே போல் இறைவன் திருமறையிலே பல இந்த ரப்பனாவுடைய துவாக்களை சொல்லும் பொழுது ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அய்ன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹ் இந்த இடத்திலே இந்த ஆயத்தை இந்த துவாவை சொல்லக்கூடிய ஒரு நேரத்தில் அதற்கு முன்பதாக வைபாதுர் ரஹ்மானி, அல்லாஹுடைய அடியார்களாக நம்மவர்களை பார்த்து சொல்கின்றான், நம்முடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய நிலைமை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு முஃமினுடைய தன்மைகளை வர்ணித்து விட்டு இறுதியாக இந்த துவாவுடைய மிகப்பெரிய சிறப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத ஐனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. உலகத்திலே நீங்கள் வாழக்கூடிய காலகட்டங்களிலே அல்லாஹ்விடம் நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இறைவா, எங்களுக்கு ஹபுலனா மின் அஸ்வாஜினா, எங்களுடைய பிள்ளைகளும் சரி மனைவியும் சரி, மனைவி கணவனுக்காகவும் கணவி கணவன் மனைவிக்காகவும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்காகவும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு துவாவை தான் வல்ல ரஹ்மான் இந்த ஆயத்திலே நமக்கு அருளுகின்றான்.
பொதுவாகவே நாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு துவாக்கள், அதிகமான துவாக்கள் இருந்தாலும் கூட நம்முடைய குழந்தைகள் பள்ளிக்கூடத்திலே அவர்கள் எக்ஸாம் டயத்திலே பாஸ் ஆக வேண்டும் என்பதற்காக அந்த நேரத்தில் மட்டும் துவா செய்வதை நாம் வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் கூட இப்படி இருக்கக்கூடாது என்பதை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹும் நமக்கு பல முறை வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த ரப்பனா ஹபலனா என்ற துவாவிலே மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அடங்கியிருக்கு என்றே சொல்லலாம். கண் குளிர்ச்சியை தாயா அல்லாஹ், மனைவிக்கு கணவன் மூலமாக, கணவனுக்கு மனைவியின் மூலமாக, பெற்றோர்களுக்கு பிள்ளைகளின் மூலமாக, பிள்ளைகள் மூலம் பெற்றோருக்காக, இப்படி உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண் பெண் அனைத்து மக்களுக்கும் கண்குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே அவர்கள் எங்களுக்கு பிரதிநிதியாக ஆகுவார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட நேரத்திலே வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, அந்த நல்லோர்களுக்கு எங்களை ஒரு முன்மாதிரியான மனிதர்களாக எங்களை ஆக்கு ரப்பே என்று ஒவ்வொருவரும் துவா செய்ய வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் இந்த ஆயத்திலே நமக்கு தெளிவாக அருளிக்கின்றான். பொதுவாகவே நபிமார்கள் எல்லாம் அந்தந்த சமுதாயத்திற்கு துவா செய்திருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் காபாவை கட்டி முடித்தவுடன் அல்லாஹ்விடத்திலே கேட்குகின்றார்கள். பொதுவாகவே ஒரு அமலை செய்துவிட்டு அல்லாஹ் எந்த விஷயங்களை ஏவி இருக்குகின்றானோ அந்த விஷயங்களை செய்து முடித்துவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது நமக்கு கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கஅபத்துல்லா ஷெரீஃபை கட்டி முடித்து விட்டவுடனே அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். யா அல்லாஹ், ஏதோ என்னால் முடிந்தவரை நான் உன்னுடைய விஷயத்திலே உன்னுடைய பைத்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த கஅபாவை நான் கட்டி முடித்து இருக்குகின்றேன். நான் எந்த விஷயங்களை இஹ்லாசுடன் செய்தேனோ, எப்படிப்பட்ட நல்ல அமல்களை நான் செய்தேனோ, மக்களுக்கு இதை பிரயோஜனம் பட வேண்டும் என்பதற்காக நான் செய்தேனோ, அந்த அமலை ரப்பனா இறைவனே தகப்பல் மின்னா என்னிடம் இருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கின்றார்கள் என்பது திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒன்று. அதனுடைய தொடர்ச்சியிலே நாம் பார்க்கும் பொழுது வாஹிதுனா இலா இப்ராஹிம் இஸ்மாயில அன் தஹிரா பைத்துல் இத்தாயிஃபீன வல் ஆக்கிஃபீன வர் ருக்குஇ சுஜூத்.
கஅபத்துல்லாவை கட்டி முடிக்கக்கூடிய அந்த நேரத்திலே நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான், அந்த இடத்திலே நீங்கள் தவாஃப் செய்வதற்காகவும் மக்கள் ஒன்று கூடுவதற்காகவும் இன்னும் நல்ல பல அமல்கள் செய்வதற்காகவும் ஒரு இடத்தை, ஒரு கட்டிடத்தை நீங்கள் கட்டுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் கட்டளையிட்டதற்கிணங்க நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அப்படி செய்தார்கள் என்பது நமக்கு வரலாறிலே காண முடிகின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு உலகத்திலே நாம் குர்ஆன் ஷரீஃபிலே எத்தனை துவாக்களை நாம் கற்றிருக்கின்றோம் என்பதை நம்மளை நாமே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இலகுவான துவாக்கள் தான் குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரப்பனா என்கிற வார்த்தையில் வரக்கூடிய துவாக்கள் எல்லாம் மிகப்பெரிய இலகுவான துவாவாகத்தான் இருக்கின்றது. நமக்கு உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டங்களிலே கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நம்மளால் சகித்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு கஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன பிரார்த்திக்க வேண்டும்? நாம் தொழுகையிலே அடிக்கடி ஓதுகின்றோம் சூரா பக்ராவுடைய கடைசி ஆயத், ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா வஅக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்துஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி. யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய சக்திக்கு மீறி எந்த ஒரு சிரமத்தையும் எங்களுக்கு கொடுத்து விடாதே ரப்பே என்று ஒவ்வொருவரும் துவா செய்ய வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு அருள் இருக்குகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இப்படி துவாக்களிலே மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதை நம்மளால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டால்தான் நாம் அவர்கள் உண்மையான முஃமின்களாக இருக்க முடியும் என்பதை அனைவரும் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அநேகமான நபர்கள் எல்லாம் நம்மிடம் கேட்டது ஒன்று, ரப்பனா ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. இந்த துவாவை நீங்கள் தொழுகையிலும் அடிக்கடி ஓதுறீங்க, பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய துவா தானே இது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் நம்மிடத்தில் கேட்பது உண்டு. அவர்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் நம்மவர்களும் அல்லாஹுடைய அருளால் விளக்கங்களை சொல்லி கொண்டுதான் இருந்தோம். ஆனாலும் இந்த நேரத்திலே, ஜும்மாவுடைய நேரத்திலே இந்த ஒரு சிறிய ஒரு துவாவை, இந்த துவாவின் மூலமாக என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தாற்பரியத்தை, ஒரு மகத்துவத்தை வைத்திருக்கிறான் என்ற ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிக்கொண்டு நாம் நிறைவு செய்வோம். அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ரப்பனா ரப்பி ரஹமுகுமா என்று சொல்லக்கூடிய ஒரு நேரத்தில் பொதுவாகவே அல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்தது என்ன? என்னிடம் நீங்கள் கேளுங்கள், எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு நான் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நமக்கு விளங்க வேண்டும் என்பதற்காக ஒரு உதாரணத்தை சொல்லுவோம் என்று சொன்னால், ஒரு மனிதர் இருக்குகின்றார். அந்த மனிதர் ஏதேனும் ஒரு தேவைக்காக ஒரு நகராட்சியிலோ அல்லது பேரூராட்சியிலேயோ அல்லது மாநகராட்சியிலேயோ அல்லது ஏதேனும் அரசு துறை சார்ந்த ஒரு இடத்திலோ தன்னுடைய தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், அவரிடத்திலே போய் நாம் எனக்கு இந்த விஷயம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் எனக்கு செய்ய வேண்டும் என்றெல்லாம் முறையிடுகின்றோம். அப்படி முறையிடக்கூடிய நேரத்திலே அங்கிருக்கக்கூடிய ஆபீசர்கள் என்ன சொல்வார்கள், அங்கிருக்கக்கூடிய என்ன சொல்வார்கள்? நீங்கள் உங்களுடைய விஷயத்துக்காக நீங்கள் ஒரு மனு எழுதி கொடுங்க, அதை நான் பரிசீலனை பண்ணி என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு நான் செய்வேன்னு சொல்லி கிட்டத்தட்ட முதலமைச்சர் முதல் கொண்டு பிரதமர் முதல் கொண்டு சாதாரண வார்டு கவுன்சிலர் வரை எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு ஒன்றுதான், நீங்கள் என்ன தேவையோ கேளுங்க, நான் அல்லாஹ்வுடைய கிருபையால் செய்கிறேங்கிற சொல்வதை நாம் அவர்கள் காதால கேட்கின்றோம். அதே போலதான் அறிஞர் பெருமக்கள் இதற்கு உதாரணம் எழுதும் போது இந்த உதாரணத்தை சொல்லிவிட்டு சொல்லுகிறாங்க, அல்லாஹ்விடத்தில் நம்ம பரிவா அன்பா பாசமாக கேட்கணும். சில நபர்கள் துவா செய்யக்கூடிய நேரங்களில் அடம்பிடித்து அப்படியே துவா செய்வாங்க. எல்லாம் உனக்கு கண்ணு தெரியலையா, காது கேட்கலையா, நான் எனக்கு இப்படியெல்லாம் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கே ரப்பே, இது உனக்கே நியாயமா இருக்கா, என்ன படைச்ச ரப்பே எனக்கு நீ நோயை கொடுத்துக்கிட்டே இருக்கியே, இந்த நோயின் மூலமாக நான் அவதிப்பட்டிருக்கக்கூடியனே, அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உன் உன்னுடைய கண் பார்வை என் மீது விழவில்லையா ரப்பே, நீ கொஞ்சம் என் மீது இரக்கம் காட்டு ரப்பே என்றெல்லாம் கனிவாகவும் பணிவாகவும் அதே நேரத்தில் மிகப்பெரிய ஒரு கிபிரியத் என்று சொல்லக்கூடிய அந்த கிபிரியத்தின் மூலமாகவும் அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்யக்கூடிய ஒரு வழக்கங்களை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, அதன் அடிப்படையிலே நாம் உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டங்களிலே எல்லோருக்குமாகவே துவா செய்ய வேண்டும். நல்லோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்குமாக தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் தன்னுடைய மஹல்லாவாசிகளுக்காகவும் தன்னுடைய ஊர்வாசிகளுக்காகவும் தன்னுடைய சொந்த பந்தம் இப்படியே அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு நாம் அவர்கள் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு நபர் நம்மிடத்தில் வந்து நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டா அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? நம்மளால் முடிஞ்ச அளவு தனிப்பட்ட முறையில் துவா செய்யணும். அப்படி துவா செய்வதற்கு முதல்ல அவங்க துவா செய்ய சொல்லி நம்முடைய தகாசா ஒரு தேடல் வைக்கிறாங்க இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும் அவங்களுக்கு? பாரக்கல்லா ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தில் பரக்கத் செய்யட்டும். நீங்கள் என்ன ஹலாலான ஹாஜத்தை நி நினைத்திருக்கீங்களோ அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான் அப்படிங்கிற ஒரு துவாவை நம்ம முதல்ல அவங்க முன்னாடி சொல்லிட்டு அதற்கு பிறகு நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்களுக்காக நம்ம துவா செய்கிறது சால சிறந்தது என்பதை அறிஞர் பெருமக்கள் கிதாபில் எழுதியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் சொல்லப்படுகின்றது. நாம் மேலே வாசித்து காட்டிய ஆயத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், வஹஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மின ரஹ்மா, ரஹ்மத்தான அந்த இரக்கம் கொண்ட பார்வையை நீங்கள் உங்களுடைய பெற்றோரின் மீது நீங்கள் காட்டுங்கள், பரிவை காட்டுங்கள், பண்பை காட்டுங்கள், பாசத்தை காட்டுங்கள். அந்த பாசத்தையும் பரிவையும் பண்பையும் காட்டுவதற்கு மட்டுமல்லாமல் நீங்கள் அவர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதை வல்ல ரஹ்மான் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு அருள் இருக்கின்றான். இந்த ஆயத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னாலே பெற்றோர்களுடைய வழிமுறைகள் என்ன, பெற்றோர்களை நாம் எப்படி மதிக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். சூரா பனி இஸ்ராயில் இருக்குகின்றது ஆயத்து, வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல இந்த ஆயத்தில் சொல்லும் பொழுது உங்களுடைய தாய் தந்தைகளுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், உங்களுடைய தாய் தந்தைகளுக்கு நீங்கள் நல்லதை செய்யுங்கள். வலா தகுல்லுமா உஃபின் லக்குமா, அவங்களுக்கு சீ என்று கூட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. அவர்களில் உங்கள் பெற்றோர்களில் ஒருவர் வயது முதிர்ந்தவர் உங்களிடத்தில் தாயோ அல்லது தந்தையோ யாரேனும் ஒருவர் இருந்தால் அவர்களுடன் நீங்கள் பரிவாக பழகுங்கள், பண்பை காட்டுங்கள், அன்பை காட்டுங்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்டத்தட்ட நான்கு உத்தரவுகளை விட்டு கடைசி நேரத்தில் தான் சொல்கிறான். வஹ்ஃபில் ஜனாஹுமா வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இரக்கத்துடைய வாசலை கொண்டு, இரக்கத்துடைய குணத்தை கொண்டு, அந்த பரிவை கொண்டு நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனுக்கு நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பொதுவாகவே நாம் இந்த ரப்பனா ரப்பி ரஹமுமா கமா ரப்பயானி சகீரா என்ற துவாவுக்கே அர்த்தத்தை என்ன புரிந்து வைத்திருக்கிறோம்னு சொன்னால், நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்க நேரத்தில் எங்களை எப்படி பரிவுடன் பாசத்துடன் பார்த்தாங்களோ எங்களுடைய தாய் தகப்பன்கள், அது மாதிரி நீ அவங்க மீது இரக்கம் காட்டியால்லான்னு சொல்லி ரப்பி ரஹமுமான்னு சொல்லி நம்ம துவா செய்கிறோம். ஆனால் உண்மையான அர்த்தம் அது அல்ல. உண்மையான அர்த்தம் இது அல்ல. இதற்கு மாறாக நம்மவர்கள் அறிஞர் பெருமக்கள் கிதாபில் எழுதும்போது சொல்கின்றார்கள், ரப்பி ரஹமுகுமா என்று சொன்னால் வகுல், அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நம்முடைய தாய் தகப்பனுடைய விஷயங்கள்ல ஆரம்பத்தில் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்ற கட்டளையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே இறக்கினானோ அதனுடைய கடைசி இடத்துல தான் சொல்கிறான், வகுர் நபியை நீங்கள் சொல்லுங்க, ரப்பிர்ஹமுஹுமா, நீங்கள் அந்த இரண்டு பேருக்கும் என்னுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் யா அல்லாஹ்ன்னு சொல்லி அல்லாட்ட நீங்கள் கேளுங்க என்பதை உங்களுடைய உம்மத்துக்கு சொல்லுங்க என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் திருமறையிலே அருளி இருக்கின்றான். இதனுடைய அர்த்தம், நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது என்னை எவ்வளோ அன்பா பாசமாக பார்த்தாங்க. பொதுவாகவே அன்பு என்பது பாசம் என்பது மனிதர்களையும் தாண்டி மிருகங்களுக்கும் இருக்கின்றது. ஒரு மாடோ ஆடோ அல்லது ஏதோ வன விலங்குகளோ அல்லது நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய குட்டி பூனைகளாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது கூட தன்னுடைய தாய் தகப்பன்களுக்கு தன்னுடைய கூட இருக்கவர்களுக்கு மிகவும் அன்பையும் பாசத்தையும் காட்டுவது இயல்பு. ஆனால் என்ன இயல்பை நாம் மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு துவாவை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை நல்லவர்களாக வளர்க்க வேண்டும். அதுதான் இந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம். நல்லவர்களாக வளர்க்கணும். வெறுமனே நான் என் தாய் தகப்பனுக்காக துவா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் பதாது. அந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்கு சரியான முறையிலே தீனுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு ரசூலுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை உள்ளத்திலே பிள்ளைகளுக்கு ஆணிவேராக பதிய வைத்து வளர்ப்பதான் வளர்த்தால்தான் இப்படிப்பட்ட ஒரு துவாவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கூட அல்லாஹ் கொடுக்கின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் இந்த இடத்தில் சொல்கின்றான், வகுர் ரப்பி, நபியே நீங்கள் உங்களுடைய உம்மத்துக்கு சொல்லுங்க, ரப்பி ரஹமுகுமா, அவங்க இரண்டு பேர்த்துக்கும் யா அல்லாஹ் பாசத்தை காட்டு, கமா ரப்பயானி சகீரா, நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது என்னை எப்படி பாசமாக என்னுடைய நேசமாக அறிவுடனும் நல்ல பண்புடனும் மக்களுக்கு மத்தியிலே நல்லவராக பிறக்க செய்து. இந்த இடத்தில் இதுதான் அர்த்தம் எழுதுகிறார்கள். சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கிருபை செய் கிருபை செஞ்சாங்களே அதுபோல கிருபை செய்யாலான்னு சொல்றது அர்த்தம் இல்லாம ஆணித்தரமா இந்த இடத்துல அர்த்தத்தை பதிக்கிறார்கள் அறிஞர் பெருமக்கள். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது என்னை எப்படி வளர்த்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட செய்து ரசூலுக்கு கட்டுப்பட செய்து நல்லவர்களை கற்றுக் கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையிலே அனைத்து விஷயங்களும் சிறப்பம்சமுடையவராக கல்வியை கொடுத்து தராதரத்தை கொடுத்து நல்ல ஒரு பண்பையும் பாசத்தையும் நல்ல ஒரு பழக்கத்தையும் ஏற்படுத்தினார்களே, என்னுடைய தாய் தகப்பன்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ரப்பே நீ எங்கள் தாய் தகப்பனுக்கு நீ கிருபை செய்யாலான்னு சொல்லி மனமுருகி துவா செய்யணும். இந்த துவா பொதுவாக எல்லாம் நம்ம ஓதுறோம். ஒவ்வொரு வக்திலையும் ஒவ்வொரு வக்திலையும் நாம் அவர்கள் துவா செய்யும் பொழுது இந்த ரப்பனா ஆத்தினா துவாவுக்கு பிறகு இந்த ரப்பனா ரப்பி ரஹ்மா கமா ரப்பயானி சகீரா என்ற துவா ஓதாம அல்லாஹ்வுடைய கிருபையில் இதுவரைக்கும் நம்ம முடிச்சதில்லை. இது மென்மேலும் தொடரணும். இதற்கு இன்னும் பல உதாரணங்கள் சொல்ல போனால், இந்த இரஹமுமா கமா ரப்பயானி, நான் சின்னஞ்சிறு பிள்ளைகளே எப்படி என்னை மீது இரக்கம் காட்டினாங்க, என்னை நல்லவராக வளர்த்தார்களோ, என்னை நல்லவர்களாக வளர்த்திருக்கின்றார்கள். உதாரணமாக நான் இந்த இடத்துல என்னை கூட நான் பேசிக்கொள்ளலாம். என்னுடைய தாய் தகப்பன்கள் எங்களுடைய தாய் தகப்பன் எங்கள் நல்ல முறையில் கண்டிஷனாக வளர்த்தாங்க. ஆரம்ப காலத்திலிருந்து சின்ன பிள்ளையிலேருந்து இந்த மா இங்கே நம்முடைய பள்ளியில் மக்தப் மர்ஸ் ஆரம்ப காலத்திலேருந்து அப்படியே படிப்படியாக நல்லபடியாக ஒரு ஒரு ஆலிமாக ஆக்கணும் என்னன்னு சொல்லி கூட எங்களுடைய தகப்பனார்கள் தகப்பனார் வந்து பிரியப்பட்டாங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இதில் மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு நேரமும் நம்ம எல்லா வக்திலையும் அல்லாஹ்வுடைய கிருபையில் ஃபர்லுடைய தொழுகையில் இந்த துவா செய்கிறோங்கல்ல, அந்த துவாவின் பரக்கத்தால் தான் இன்றைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல முறையிலே நம்மவர்களை வைத்திருக்கிறான் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒரு பெருமைக்காக சொல்கிறேன் என்று யாரும் எண்ணிவிட வேண்டாம். ஏனென்றால் அதனுடைய அர்த்தம் ரப்பி ரஹமுகுமா, அவங்களுக்கு இரக்கம் காட்டி அல்லாஹ் என்னை நல்லவனாக வளர்த்தாங்க மக்களுக்கு மத்தியிலே. இன்னைக்கு உலகத்தில் நம்ம பார்க்குறோம், ஆரம்பத்திலிருந்து பிள்ளைகளை வளர்க்குறதே காசை கா காசாசையை காட்டி பணத்தை ஆசை காட்டி பிற மக்களுக்கு மத்தியில் அவர் அப்படி செய்கிறாரு, அதனால் நம்ம அதை விட டாப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசாபாசத்தை துன்யாவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரத்தை சொல்லி கூட இன்றைய காலகட்டங்களிலே தாய் தகப்பன் வளர்க்குகின்றார்கள். அப்படிப்பட்ட நபர்கள் பிள்ளைகளை வளர்த்தால் நாளைக்கு எப்படி அவர்கள் ரப்பி ரஹமுமா கமா ரப்பயானின் துவா செய்வாங்க? ஒரு நேரம் வரும், ஒரு நேரத்திலே இன்றைய காலகட்டங்கள் நடக்குகிறதை நாம் சொல்கின்றோம். ஒரு பையனிடத்திலேயோ ஒரு மகனிடத்திலேயோ அல்லது பெண் பெண் பிள்ளை இடத்திலேயோ நாம் ஏதேனும் ஒன்று சொன்னால் என்ன சொல்கிறாங்க? உங்களுக்கு தெரியாது, நான் பார்த்துக்கிறேன். இருக்கா, நடக்குதா இல்லையா? இன்றைக்கு அந்த கால இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் பொழுது நாமெல்லாம் என்ன செய்யணும்? அந்த அதிகமான முறையில் குர்ஆனை திறந்து பார்க்கணும். அந்த ரப்பனான்ற துவாக்கள் எத்தனை துவா வரும்? இன்றைக்கி நம்மளா முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு துவாவாவது மனப்பாடமாக வச்சிருப்போம். அந்த அஞ்சு துவாவிலையும் மிக சிறப்பானது என்னன்னு சொன்னா இந்த ரப்பி ரஹமுகமா கமா ரப்பயானி சகீராங்கிற துவாவும், ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அய்னின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இந்த துவாவும் மிக அற்புதமான துவா. இந்த துவாக்களை யார் அதிகமான முறையிலே தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார்களோ அவருடைய சந்ததியும் சீர்பெறுவார்கள், அவருடைய குடும்பமும் சீர்பெறும், அவருடைய அனைத்து துறையிலுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியை கொடுப்பான் என்பதாக அறிஞர் பெருமக்கள் கிதாபுகள் எழுதியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமான அல்லாஹ்வினர்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே ஏதோ துவாக்களை மன்னம் செய்கிறோம், ஏதோ ஓதுகின்றோம், ஆமீன் சொல்கிறோம் என்று மட்டுமல்லாமல் இந்த துவாவில் என்ன அர்த்தத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான்.
நாம் ஓதக்கூடிய, நாம் கேட்கக்கூடிய அந்த துவாவில் சார அம்சத்தை நம்ம என்னங்கிறது ஆலோசனை நம்மளை நாமே பார்த்து ஒரு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அதில் நம்ம ஈடேற்றம் பெறுவோம் என்பதிலே எந்தவித சந்தேகமில்லை. மேலானவர்களே, இன்றைய காலகட்டங்களில் நாம் பார்க்கின்றோம், நாம் வெறுமன நாம் முதலில் சொன்னது போல சில நபர்கள் நினைக்குகின்றார்கள், குழந்தைகளை வளர்ப்பதுதான் பெரிய கடமை, அவர்களை பெற்றெடுக்கப்படுவதும் தான் பெரிய கடமை என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு என்ன எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த விஷயத்தில் நாம் கிதாப்களை பார்க்கும் பொழுது ஒரு மனித ஒரு பெண் என்பவள் உலகத்திலே அவர்கள் குழந்தையை பிறக்கக்கூடிய ஒரு நேரங்களிலே அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அல்லாஹ் லேசாக்கு லேசாக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த குழந்தை எப்படி வளர்க்கணுங்கிற பொறுப்பு முதல் முதலாக தாயிடம்தான் இருக்கின்றது. தாயும் தந்தையும் எந்த அளவிற்கு தம்முடைய பிள்ளைகளை நேரான பாதையிலே அல்லாஹ்வை பயந்து வாழச் செய்து நடத்து பழக்குகின்றோமோ, அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு வளர்க்கின்றோமோ, அப்பொழுதுதான் நம்மை நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலும் சரி, நாம் மரணித்ததற்கு பின்னாலும் கூட நமக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன துவா செய்வாங்க? ரப்பி ரஹமுகுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் என்னுடைய தாய் தகப்பனுக்கு நீ கிருபை செய்டா அல்லான்னு சொல்லி துவா செய்வாங்க. அப்படிப்பட்ட துவாவை பெறக்கூடிய ஒரு உத்தமர்களாக, வல்லோன்களாக, ஆண்டோர்களாக, சான்றோர்களாக எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் உலகத்தில் உண்டான முஸ்லீமான ஆண் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹ்.